இந்த திராவிட கழகம் என்று சொல்லப்படுகிற இந்த திருட்டு கழகம் Tamilnadu பெண்களுடைய தாலியா இருக்கிற நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன் பொண்டாட்டி எல்லாம் தாலி கட்டாதவா இருக்கு, பூவும் பொட்டும் இல்லாத இருக்கா? இந்த பெரியார் விருது வாங்கினாங்களே திருமதி கனிமொழி, ஏன் நெத்தியில பொட்டு வைக்கலையா? அது பெரியார் கொள்கையில நீங்க சொல்ற ராமசாமி நாயக்கர் கொள்கையில வராதா பொட்டு வைக்கிறது? அப்போ அந்த ராமசாமி நாயக்கருடைய கொள்கையில் அவர்கள் வாழ்ந்திருந்தால் பெரியார் விருது அவங்களுக்கு பொருத்தம்னு சொன்னா ஏமா நெத்தியில பொட்டு வைக்கிறாங்க? கேளு, ஏமா நம்ம கொள்கைக்கு என்ன நீ இதெல்லாம் பொட்டு வச்சு அது இந்து மதத்தினுடைய அடையாளமா வந்துடும், சரி சைவ மதத்தினுடைய அடையாளமாயிடும், இல்லை வைணவ மதத்தினுடைய அடையாளமாயிடும், பொட்டு வைக்கக்கூடாது பெண்கள். அதை சொல்லிக் கொடுக்கல, சொல்லிக் கொடுக்கல. ஏன் முதல்வர் வீட்டில் போய் சொல்லிக் கொடுக்க முடியாது? நீ ஆண்மை இருந்தா ஊர் தாலி அறுக்கிறல்ல, ஊர் தாலி அறுக்கிறல்ல, போ முதல்வர் வீட்டுக்கு போ, போ சொல்றேன். அவமானமா தாலி கட்டுறது வந்து ஒரு சடங்கா, அது அவமானமா, அவமானமா இப்படி சொல்ற? அப்போ உன்னுடைய உபதேசம்லாம் யாருக்கு? உன்னுடைய கொள்கை என்ன? பார்ப்பனர் எதிர்ப்பு. வீரமணி பார்ப்பனர் எதிர்ப்பு தானே? அப்புறம் அம்மா Jayalalitha அம்மா பக்கத்தில் போய் உட்காந்த அவங்கள பார்த்தா உனக்கு பார்ப்பனரா தெரியலையா? நீங்க சொல்றது தான் சொல்றேன். அப்ப அன்னைக்கு மட்டும் இனிக்குது உனக்கு, அது சரியா? அப்ப அங்க எங்க போச்சு உன்னுடைய பார்ப்பனர் எதிர்ப்புன்னு கேட்கிறேன்.